Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் கன்னி பசங்களுக்கு திருமணமான ஆண்கள் கூறும் 12 அறிவுரைகள். இன்றெல்லாம் திருமணத்தை பற்றியும் இல்லறத்தை பற்றியும் எடுத்துரைக்க பெற்றோர்களுக்கு நேரம் இல்லை. தாத்தா பாட்டிக்கு வீட்டிலேயே இடம் இல்லை. இப்படி இருக்க திருமணத்தை பற்றியும் இல்லறத்தை பற்றியும் வேறு யாருதான் எடுத்துரைப்பார்கள்? இதோ திருமணம் செய்து கொள்ள காத்திருக்கும் கன்னி ஆண்களுக்கு திருமணமான ஆண்கள் கொடுக்கும் சில நச்சு அறிவுரைகள். என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவியை எப்படி நடத்த வேண்டும் என்பது பற்றி இனி காணலாம். நிலையான வேலை. திருமணம் என்பதும் ஒரு நிலையான வேலைதான். எப்படி தினமும் உங்கள் அலுவலக வேலையை தொடர்ந்து செய்கிறீர்களோ அப்படிதான் இல்லறத்தில் உங்கள் கடமைகளை தடையின்றி செய்ய வேண்டும். இல்லையேல் தொய்வு ஏற்பட்டு பிரச்சனைகள் வளர வாய்ப்புகள் இருக்கின்றன. வீண் விவாதம் வேலைக்கு ஆகாது. ஆரோக்கியமான விவாதங்கள் சமூகத்திற்கும் இல்லறத்திற்கும் தேவையானதுதான். ஆனால் தேவையில்லாமல் நீங்கள் விவாதத்தை தொடர்ந்து கொண்டே போவது சுத்த வீண். இதனால் எந்த பயனும் வராது. நன்கு சிரியுங்கள். கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்கும் இல்லை. பணம் உள்ளவன் இல்லாதவன் என அனைவருக்கும் ஏதேனும் ஒரு ரூபத்தில் தினமும் பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்காக உங்கள் சிரிப்பை மறந்து விடாதீர்கள். இருவரில் யாராவது ஒருவர் புன்னகைத்தால்தான் மற்றவரது முகமும் மலர்ச்சியடையும். சில பொய்யான புன்னகைகள் தான் பெரிய காயங்களுக்கான மருந்து. மனைவியின் நலம்தான் வாழ்க்கையின் நலம். உங்கள் இல்லறம் நலமாக இருக்க வேண்டுமெனில் உங்கள் மனைவியின் நலமும் முக்கியம். இது ஆதிகாலமாக இருந்தாலும் நவீன காலமாக இருந்தாலும் கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் இதுதான் நிதர்சனம்.
ரோலர் கோஸ்டர் வாழ்க்கை. இல்லறம் என்பது ஏற்றத்தாழ்வு, எதிர்பாராத திருப்பம் என ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் போன்றது. ஆரம்பமும் முடிவும் மட்டும்தான் அமைதியாக இருக்கும். இடைப்பட்ட காலம் வேகமாக இருந்தாலும் சுவாரஸ்யமானது. ஒப்பீடு வேண்டாம். எக்காரணம் கொண்டும் உங்கள் வாழ்க்கையை பக்கத்து வீடு அல்லது உறவுக்காரரின் இல்லறத்தோடு ஒப்பிட வேண்டாம். இது தேவையில்லாத சண்டைகளை வீட்டுக்குள் கொண்டு வரும் கருவி. உள்ளுணர்வும் உணர்ச்சியும். இருவரும் எந்நேரமும் கைகோர்த்தே இருப்பது அல்ல இல்லறம். உள்ளுணர்வாலும் உணர்ச்சியாலும் இணைந்து இருக்க வேண்டும். அப்போதுதான் இல்லறம் சிறந்து விளங்கும். துரத்த வேண்டாம். உங்கள் மனைவி போகும் இடமெல்லாம் ஹச் நாய் போல பின்தொடர்ந்து போக வேண்டாம். அவரை சுதந்திரமாக செயல்பட விடுங்கள். சந்தேக குணம் இல்லறத்தை கொல்லும் பூச்சி மருந்து. கட்டுப்பாடு வேண்டும். தம்பதிகள் மத்தியில் உடலுறவு என்பது இயற்கையானது. ஆனால் இது மட்டுமே வாழ்க்கை என இருந்து விடக்கூடாது. இருவரும் ஒரு மனதோடு சேருதல் தான் உத்தமம். கட்டாயப்படுத்தி ஈடுபடுவது நிச்சயம் கசப்பான அனுபவமாய்தான் முடியும். பொறுமை. இல்லறத்தில் மிகவும் அவசியமானது பொறுமை. இருவரில் ஒருவராவது பொறுமையாக செயல்பட வேண்டும். மனைவிதான் நம்பர் 1. திருமணத்திற்கு பிறகு உங்கள் மனைவிதான் உங்கள் நம்பர் 1ஆக இருக்க வேண்டும். நீங்கள் அவர்களை அப்படிதான் நடத்த வேண்டும். அப்போ பெற்றோர் என்று கேட்கிறீர்களா? இந்த எண் பட்டியல் எல்லாம் பெற்றோருக்கு இல்லை. அவர்கள்தானே உங்களது ஆணிவேர். மனைவி இருக்கும் போது கிளைகள் எதுவும் வேண்டாம். பின் வாங்க வேண்டாம். சண்டைகள் இல்லாத வீடு நமது தெருக்களில் மட்டுமல்ல, இந்த உலகத்திலேயே இல்லை. இதன் காரணம் கொண்டு உறவில் இருந்து பின் வாங்குவது, நிறுத்திக் கொள்வது, பிரிவை தேர்வு செய்வது சுத்த முட்டாள்தனமான செயலாகும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் கன்னி பசங்களுக்கு திருமணமான ஆண்கள் கூறும் 12 அறிவுரைகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.